அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கிற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் நூற்றி இருபத்தி இரண்டு வசனங்களின் விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள், ஆதி மனிதர் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு இப்லீஸ் ஒரு உபாயத்தை கையாண்டு ஆதம் நபியை ஏமாற்றி அவர்களை மரக்கடிக்கச் செய்து தடுக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்ண வைத்தான். பின்னர் அவர்கள் மீது இறைவன் கோபித்துக் கொண்டான். அவர்களை எல்லாம் வல்ல இறைவன் கண்டிக்கிறான். பின்னர் அவர்களை நீங்கள் பூமிக்கு இறங்கிச் செல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். இப்போது நாம் பார்க்க போகின்ற அந்த நூத்தி இருபத்து மூன்றாவது வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகின்றான், கால அஹ்பிதா மின்ஹா ஜமீஆ பாதுக்கும் லிபாலின் அதுவுன். நீங்கள் இருவருமே இங்கிருந்து இறங்கிச் செல்லுங்கள். இப்லீஸ், ஆதம் இருவருமே இங்கிருந்து இறங்கிச் செல்லுங்கள், மொத்தமாக இறங்கிச் செல்லுங்கள். பாதுக்கும் லி பாலின் அதுவுன், உங்களில் ஒருவர் மற்றவருக்கு விரோதியாக எதிரியாக இருப்பீர்கள். உங்களுடைய வேலை வேறு, இவருடைய வேலை வேறு என்று தனித்தனியாக பிரித்து இருவருக்கும் இருவேறு விதமான இடங்களை ஒதுக்கியிருந்த நிலையில் இப்லீஸ் ஆகிய அந்த எதிரி ஆதம் நபியினுடைய வாழ்விடத்துக்குள் புகுந்து அவர்களுடைய எண்ணங்களை குழப்பி தடுக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்ண வைத்ததனால் குற்றத்தில் இருவரும் சமமாகிவிட்டார்கள். வழி கெடுத்தவனும் அவனால் ஏமாற்றப்பட்டு தவறான வழிக்கு சென்றவரும் ஒரே வகையாக குற்றவாளிகள் என்று இறைவனால் அறிவிக்கப்பட்டு இருவரையுமே நீங்கள் பூமிக்கு இறங்கிச் செல்லுங்கள் என்று இறைவன் கூறியிருந்தான். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இப்லீஸை பற்றி மட்டும் சொல்லக்கூடிய இடத்தில் எல்லாம் வல்ல இறைவன் நீ ஓடிப்போ, இங்கே இருக்காதே, நீ தூக்கி வீசப்பட்டவன் என்றெல்லாம் கடும் சொற்களை பயன்படுத்துகிறான். ஆனால் ஆதம் நபியையும் இப்லீஸையும் சேர்த்து சொல்லுகின்ற போது இருவரும் இறங்கி செல்லுங்கள் என்ற ஒரு மென்மையான சொல்லை பயன்படுத்துகிறான். காரணம், ஆதம் நபி அவர்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் ஷைத்தானால். எனவே ஏமாற்றப்பட்டவருக்கு அனுசரணையாகவும் அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையிலும் எல்லாம் வல்ல இறைவன் இந்த வாசகங்களை அமைத்திருக்கிறான் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இருவரையும் பார்த்து இறைவன், நீங்கள் மொத்தமாக இறங்கிச் செல்லுங்கள், ஒருவர் மற்றவருக்கு இனிமேல் எதிரிதான், மனிதனை வழிகெடுக்க வேண்டும் என்றே ஷைத்தான் திட்டங்களை போட்டுக் கொண்டிருப்பான், அவனிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளுகிற முயற்சியிலேயே மனிதன் இருந்து கொண்டிருக்க வேண்டும். எனவே திபாதின் அதுவுன் ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, உங்களிடம் என் புறத்திலிருந்து நேர்வழி வருகின்ற சமயத்தில் யார் ஃபமனித்தபஅ ஹுதாய, யார் என்னுடைய அந்த நேர்வழியை பின்பற்றுகிறாரோ ஃபலா யதில்லு வலா யஷ்கா, அவர் உலகத்தில் வழி தவறவும் மாட்டார். உலகத்தில் அவர் வழி தவறவில்லை என்பதனால் மறுமையில் அவர் துர்ப்பாக்கியம் அடைந்தவராக ஆகவும் மாட்டார். இந்த ஒரு முறை தவறிழைத்து விட்டீர்கள் ஆதி மனிதரவர்களே, இந்த ஒரு முறை ஷைத்தானால் நீங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டீர்கள். ஆனால் அதன் பின்னர் நீங்கள் உலகத்துக்கு இறங்கிச் செல்கிறீர்கள். அந்த உலகத்தில் உங்களுக்கு எதுவும் இலவசம் இல்லை. இறைவன் இதுக்கு முந்தைய வசனங்களை சொல்லி காட்டியிருந்தார். இன்னலக அல்லா தஜூஅ ஃபீஹா வலா தஅரா, அங்கே உங்களுக்கு பசி இல்லை சொர்க்கத்தில், அம்மணம் இல்லை, வெயில் இல்லை, தாகம் இல்லை, எல்லாமே இலகுவாக கிடைத்து கிடைத்துக் கொண்டிருந்த நிலையில் நீங்கள் ஏமாற்றத்துக்கு ஆளாகி பூமிக்கு இறங்கிச் செல்கிறீர்கள். இங்கே எல்லாவற்றுக்கும் ஒரு விலை உண்டு. சிரமப்பட்டால் தான் எல்லாம் கிடைக்கும். நீங்களே உழைத்து நீங்களே சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட நேர்வழி என்று வருகிற போது நான் நேர்வழியை காட்டுவேன். வேதங்கள் மூலம், இறை தூதர்கள் மூலம் நான் நேர்வழியை காட்டுகிற போது யார் அந்த நேர்வழியை பின்பற்றி நடக்கிறாரோ அவர் உலக வாழ்க்கையில் இனிமேல் தவற மாட்டார். ஏனென்றால் இறைவன் காட்டுகின்ற வழியில் ஷைத்தான் என்றால் யார், அவன் எப்படியெல்லாம் மனிதனை வழிகெடுக்க முயற்சிப்பான் என்கிற எல்லா தகவல்களும் இருக்கும். அதை பின்பற்றி ஒருவன் வாழ்ந்தால் அவன் உலகத்தில் வழி தவற மாட்டான். எப்போது அவன் உலகத்தில் வழி தவறவில்லையோ ஃபலா யஷ்கா, அவன் நற்பேறுகளை இழக்கவும் மாட்டான். நற்பேறுகளை இழக்க மாட்டான் என்பதற்கு விளக்கமளிக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அருள்மறையாம் திருக்குரானுக்கு விளக்கம் சொல்வதில் நபித்தோழர்களில் முதலிடத்தை பிடித்திருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், ஃபலா யஷ்கா என்பதன் பொருள் அவர்கள் தீய கேள்வி கணக்குகளை சந்திக்க மாட்டார்கள் மறுமையில். இறைவன் ரொம்ப நோண்டி நோண்டி கேள்வி கேட்க மாட்டான் அவர்களை. ஏனென்றால் ரொம்ப நோண்டி நோண்டி கேள்வி கேட்பதற்கு அவரிடத்திலே என்ன இருக்கிறது? அவர்தான் இந்த திருக்குரானை பின்பற்றி விட்டாரே, இறை வேதங்களை பின்பற்றி விட்டாரே, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எல்லா சிக்கல்களிலும் எல்லா மகிழ்ச்சியான தருணங்களிலும் இறை வேதத்தின் அடிப்படையில் சிந்தித்தார், செயல்பட்டார். சில பேர் வளமான வாய்ப்புகள் வருகின்ற போது ஆடாத ஆட்டம் ஆடுவார்கள். வறுமை வந்து வாட்டி வதைக்கின்ற போது சுருண்டு ஒரு மூலையிலே படுத்து கிடப்பார்கள். வளமான வாழ்க்கையின் போது எப்படி இருக்க வேண்டும், வறுமையின் போது எப்படி இருக்க வேண்டும் என்கிற எல்லா வழிகாட்டுதல்களும் அந்த திருக்குரானிலே இருக்கும்போது அவர் அதன் அடிப்படையிலேயே சிந்தித்து தன் வாழ்க்கையை செப்பனிட்டு தன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுகின்ற போது அவரிடத்திலே தோண்டி துருவி கேட்பதற்கு என்ன இருக்க முடியும்? இறைவன் மறுமையில் அவரை விசாரிக்கின்ற போது எல்லா கேள்விகளுக்கும் அவர் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்னவென்றால், உன் வேதத்தில் இப்படித்தான் இருந்தது இறைவா, நான் அதை பின்பற்றினேன். உன் திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் சொன்னார்கள் என்று நான் அறிந்தேன், அதை பின்பற்றினேன் என்று சொன்னால் அவரிடத்திலே கேள்வி தோண்டி துருவி கேட்பதற்கு ஒன்றும் இல்லை. எனவே அவர் உலகத்தில் தவறான முடிவுகளை எடுக்க மாட்டார். உணர்ச்சி மேலீட்டின் காரணமாக, யார் மீதோ இருக்கக்கூடிய முன்பகையின் காரணமாக, முன் விரோதத்தின் காரணமாக அவர் தவறான முடிவுகளை எடுக்க மாட்டார். ஏனென்றால் திருக்குரான் அவரை வழி நடத்தி கொண்டே இருக்கும். உலக வாழ்க்கையில் தவறான முடிவுகள் எடுக்காத போது மறுமையிலே தோண்டு துருவி கேட்பதற்கு ஒன்றும் இல்லை. உன் வேதத்தின்படி நான் செயல்பட்டேன் என்று அங்கே அந்த விசாரணை நிறைவடைந்துவிடும். எனவே அவர் நற்பாக்கியம் இழக்க மாட்டார் என்பதற்கு சூஉல் ஹிசாப், தோண்டி துருவி கேட்கப்படுகின்ற விசாரணைகளில் இருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்று இப்னு அப்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹு தஆலா அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். அதற்கடுத்து இந்த அத்தியாயத்தின் தொடக்கத்திலே இறைவன் சொல்லி காட்டியிருந்தான், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லித்தஷ்கா. அந்த முதல் வசனத்தோடு இந்த நூத்து இருபத்து மூன்றாவது வசனம் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறது. இந்த அத்தியாயத்தில் இறைவன் சொல்வதென்ன? திருக்குரானை நபியே உங்களுக்கு நாம் இறக்கி வைத்தோம் தாஹா. எதற்காக இறக்கி வைத்தோம் என்றால் உம்மை சிரமப்படுத்துவதற்கு அல்ல, மாறாக உங்கள் சிரமத்தை குறைக்க.
நற்பாக்கியத்தை நீங்கள் இழக்க வேண்டும் என்பதற்கு அல்ல, நீங்கள் நற்பாக்கியம் பெறுவதற்குத்தான் இந்த வேதத்தை இறக்கி வைத்தோம் என்று இறைவன் சொன்னான். ஏனென்றால் திருக்குரான் இறங்குவதற்கு முன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை, அதற்கு பின்னர் அவர்களின் வாழ்க்கை இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் அதற்கு முன்னர் ஒரு கண்ணியமான வாழ்க்கை, ஒரு மக்கள் செல்வாக்கு மிக்க மனிதராக வாழ்ந்த வாழ்க்கை. அதன் பின்னர் சொந்த ஊர் மக்கள் அவர்களை பழித்தார்கள், திட்டினார்கள். இப்போது இறைவன் சொல்கிறான், திட்டும் போது பழிக்கும் போது சொல்கிறான், இந்த வேதத்தை உமக்கு இறக்கியது இந்த மாதிரி நீங்கள் திட்டுக்கள் வாங்குவதற்கு அல்ல, நீங்கள் பழிகளை சுமப்பதற்கு அல்ல, நீங்கள் பாக்கியங்களை இழப்பதற்கு அல்ல, மாறாக பாக்கியங்களை பெறுவதற்கு. என்ன பாக்கியங்களை நீங்கள் பெறுவீர்கள்? இறைவன் இங்கே சொல்லி காட்டுகிறான் நூத்தி இருபத்தி மூணுல. நேர்வழி உங்களுக்கு வருகின்ற போது யார் திருக்குர்ஆன் என்கிற அந்த நேர்வழியை பின்பற்றுகிறாரோ அவர் உலகத்தில் வழி தவற மாட்டார், மறுமையில் நற்பாக்கியங்களை இழக்க மாட்டார். மறுமையின் நற்பாக்கியங்களை நீங்கள் பெற வேண்டுமானால் இந்த உலகத்தில் மனிதர்கள் உங்களை புகழ வேண்டும், மனிதர்கள் உங்களை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதற்கு பதிலாக இறைவனின் பாராட்டுக்களையும் புகழையும் எதிர்பார்த்து நீங்கள் வாழ வேண்டும் என்று அந்த நூலிலை கொண்டு முதல் வசனத்தையும் இந்த நூத்தி இருபத்தி மூன்றாவது வசனத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் பிணைக்கக்கூடிய அந்த பிணைப்பு உண்மையிலேயே மகிழ்ச்சி தரத்தக்க, ஒரு புத்துணர்வு தரத்தக்க ஒரு பிணைப்பு. அதற்கடுத்து இறைவன் சொல்கிறான், சரி, இதை புறக்கணித்தால் என்ன நடக்கும்? இந்த வேதத்தை நாம் இறக்கி வைக்கிறோம், பின்பற்றுங்கள், நேர்வழி நேர்வழி தவற மாட்டீர்கள், மறுமையில் நீங்கள் நற்பாக்கியத்தை இழக்க மாட்டீர்கள். சரி, புறக்கணித்தால்? அதை நூத்தி இருபத்தி நாலு இறைவன் சொல்கிறான், ஒமன் ஆரல அன் திக்ரி, யார் என்னுடைய நினைவை புறக்கணிக்கிறாரோ, இறைவனை நினைத்து பார்ப்பது, இறை வேதத்தை நினைத்து அதில் சொல்லப்பட்டிருப்பதை உணர்ந்து வாழ்வது, இதை யார் கடைபிடிக்க மறுக்கிறாரோ, ஃபஇன்ன லஹு மஈஷதம் பன்கா, அவருக்கு நெருக்கடி மிக்கதொரு வாழ்வுதான் கிடைக்கும். எங்கு போனாலும் முட்டுச்சந்தில முட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி தான் இருக்கும். திருக்குரான் முன்னால் இருக்க அதை புறக்கணித்து விட்டு மனம் போன போக்கில் யாரோ ஒருவன் எழுதி வைத்ததை அல்லது யாரோ ஒருவன் ஒருவன் பேசி வைத்ததை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முடிவெடுப்பீர்களானால், வாழ்க்கை சிக்கலுக்கு அதில்தான் தீர்வு இருக்கிறது என்று நீங்கள் நினைப்பீர்களானால் நெருக்கடி மிக்க வாழ்வையே நீங்கள் சந்திப்பீர்கள். முட்டுச்சந்து மாதிரி தான் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கும். எந்த பக்கம் போவது என்று உங்களுக்கு தெரியாது. மஈஷத்துன் பன்கா. அது மட்டுமல்ல, முட்டுச்சந்தில் போய் நின்னா என்ன செய்யும்? நாலு சுவர் இருக்கும், எந்த பக்கம் போவது என்று தெரியாது. கண் இருக்கும், ஆனால் வழி தெரியாது. கண் இருந்து என்ன செய்ய, வழி தெரிய வேண்டுமே. அதனால் இறைவன் சொல்கிறான், வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா.
Is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
அவனை மறுமையில் நான் பார்வையற்றவனாகவே எழுப்புவோம். பார்வையற்றவனாகவே எழுப்புவோம் என்பதற்கு என்ன விளக்கம் சொல்கிறார்கள் என்றால், ஒரு முறை பார்வை தெரியும், மறுமுறை பார்வை தெரியாது. அதாவது நாம செஞ்ச தப்புக்கு இதுதான் தண்டனை, நமக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை சரிதான், ஆனா நம்ம தப்பே செய்யலையே, தப்பு செஞ்ச மாதிரி நம்ம உணரலையே என்றவனுக்கு அப்படி கண்ணுக்கு முன்னால் ஒரு திரை போட்ட மாதிரி இருக்கும். அதாவது உலக வாழ்க்கையில் திருக்குரானை புறக்கணித்து விட்டு, நபி வழிகளை புறக்கணித்து விட்டு, மார்க்கத்தை புறக்கணித்து விட்டு அவன் அறிவு சொல்லுகிற அடிப்படையில் ஒருவன் வாழ்ந்திருப்பான். இந்த உலக வாழ்க்கையில் அது சரி என்றே அவனுக்கு பட்டிருக்கும், மனதில் சரியா தானே செயல்பட்டிருக்கோம் என்று அவனுக்கு தோன்றும். ஆனால் உண்மையில் அவன் சரியான முடிவு எடுக்கவில்லை. பல நேரங்களில் அவன் முட்டுச்சந்திலே மாட்டிக்கொண்டதை போல முழித்திருப்பான். ஒரு வழியாக வாழ்க்கை முடிந்து போனது. மறுமையில் எழுப்பப்பட்டால் அவனுக்கு எப்படி என்ன சாக்கு போக்கு சொல்லி இறைவனிடந்து இறைவனுடைய தண்டனையிலிருந்து தப்பிப்பது என்று தெரியாது. என்ன காரணத்தை சொல்லி இந்த சொர்க்கத்தை அடைவது என்பது அவனுக்கு தெரியாது. சொர்க்கம் கண்ணுக்கு முன்னால் இருக்கும், நரகம் கண்ணுக்கு முன்னால் இருக்கும். இதிலிருந்து தப்பிப்பது எப்படி, இதுக்குள்ள போறது எப்படின்னு அவனுக்கு தெரியாது. அப்படியே கண்ணை மறைச்ச மாதிரி இருக்கும். இது எதனால என்றால், திருக்குரான் உன் கண்களுக்கு முன்னர் உலகத்தில் காட்டப்பட்ட நேரத்தில் கண்ணுக்கு முன்னால் அப்படி காட்டப்பட்ட போதும் கூட அதை புறக்கணித்து விட்டு அப்படியே மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருந்தாய் அல்லவா, ஒரு கண்ணிருந்தும் குருடனை போல வாழ்ந்து கொண்டிருந்தாய் அல்லவா, அதே போல இப்போது உனக்கு கண் இருக்கும், ஆனால் அந்த கண்களுக்கு விடுதலை தெரியாது, விமோச்சனம் தெரியாது, தப்பிக்கின்ற வழி தெரியாது. இந்த சொர்க்கத்துக்குள் நுழை கண்ணு தெரியுது, சொர்க்கத்துக்குள்ள போகணும், ஆனா அதுக்குள்ள போறதுக்கான உபாயம் என்ன தெரியாது. கண்ணு தெரியும், அதுக்குள்ள நரகம் தெரியும், அந்த நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்குரிய உபாயம் என்ன, வழி என்ன தெரியாது. அப்ப பார்வை இருந்தும் அவன் பார்வையற்றவனை போல் இருப்பான். இதுதான் அவனை மறுமையில் நாம் பார்வையற்றவனாக எழுப்புவோம் என்பதற்கு அர்த்தம்.
அப்போது அவன் இறைவனிடத்திலே சொல்வானாம். வசனம் நூத்தி இருபத்தி அஞ்சு, கால ரப்பி, என் இறைவா, லிம ஹஷர்தனி ஆமா வகது குந்து பசீரா, நான் உலகத்தில் வாழுகின்ற போது பார்வை உள்ளவனாகத்தானே இருந்தேன். நல்லா கண்ணுக்கு தெரிஞ்சுத, என்னென்ன முடிவெடுக்கணும் வைக்கணும் போகணும் எல்லாம் எனக்கு தெரியத்தானே செஞ்சுது. அந்த அடிப்படையில் தானே நான் முடிவெடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது என்ன, எனக்கு எந்த முடிவும் எடுக்க முடியாதபடி எல்லாம் முட்டுச்சந்தா தெரியுத. பார்வையற்றவன் என்பதற்கு பொருள் கண் பார்வை மறைக்கப்பட்டவன் என்பதல்ல, அதை வைத்துக் கொண்டு பயனடையக்கூடியவன் என்று பொருள். கண்ணுக்கு தெரியுது, ஆனா தப்பிக்க வழி தெரியவில்லையே, கண்ணை மறைச்சிருச்சு என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த மாதிரி எப்படி நான் கண் பார்வை மறைக்கப்பட்டவனாக இப்போது நான் வந்தேன், உலகத்துல நல்லா தானே இருந்தேன் என்று அவன் சொல்வான். அப்போது அந்த கேள்விக்கு இறைவன் சொல்லக்கூடிய பதில் தான் முன்னால சொன்ன ரெண்டு வசனத்துக்குமான விளக்கத்தின் ஒரு தொடர்ச்சி. அதாவது இறைவன் கூறுவான், வசனம் நூத்தி இருபத்தி ஆறு, கால கதாலிக், அது அப்படித்தான் அப்படித்தான் தம்பி, உலகத்துல கண்ணு நல்லா தெரிஞ்சிருக்குமே, இப்போது எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாத அப்படித்தான் இருக்கும். ஏன்னா அத்தத்துக்கு ஆயாத்துனா, நம்முடைய சான்றுகள் நம்முடைய வசனங்கள் உம்மிடம் வந்தன. வந்தனவா? இறை தூதர்கள் வந்து வசனங்களை ஓதி காட்டினார்கள் அல்லவா? ஆமா. நசீதஹா, அதை நீ மறந்து விட்டாய். பின்பற்ற வேண்டும் என்று உனக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேதத்தை நீ படித்து அதை வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு பதிலாக அதை செயல்படுத்த நீ மறந்து விட்டாய். கதாலிக்கல் யௌம துன்சா, அதே போல இப்போது நீ மறக்கடிக்கப்படுகிறாய். அங்கே நீ வேதத்தை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்தாய், இங்கே உன்னை கண்டுகொள்ளாமல் நாம் புறக்கணிக்கிறோம். அப்போது வேதம் இருந்தது உன் கண்களுக்கு தெரிந்தது, இப்போது தப்பிக்கும் வழிகள் உன் கண்களுக்கு தெரியவில்லை. அப்போதும் உனக்கு கண்ணு தெரிஞ்சது, இப்போதும் கண்ணு தெரியுது. அப்போது வேதத்தை பார்க்காத குருடனை போல் நீ நடமாடி கொண்டிருந்த காரணத்தினால் இப்போது தப்பிப்பதற்கான வழி இருந்தும் அது உன் கண்களுக்கு தெரியாது. எனவே பார்வையற்றவனாக எழுப்பப்படுவான் என்பது தப்பிக்கும் வழிகள் இருந்தும் அவற்றை கண்டறியக்கூடிய திறனற்றவனாக அவன் எழுப்பப்படுவான் என்று அதற்கு பொருள். தொடர்ந்து இறைவன் சொல்கிறான், வகதாலிக நஜ்ஸி மன் அஸ்ரஃப் வலம் யுமின் பி ஆயாத்தி ரப்பிஹி, இப்படித்தான் நாம் கூலியை கொடுப்போம். அப்படியே மேட்சிங், அந்த செயல்பாட்டுக்கும் கூலிக்குமான மேட்சிங், சரிநிகர் சமானமான கூலி. வேதம் கண்களுக்கு முன்னால் இருந்தும் பார்க்காமல் போய் கொண்டிருந்த காரணத்தினால் மறுமையில் தப்பிக்கும் வழி இருந்தும் உனக்கு கண்களுக்கு அது காட்டப்படுவதில்லை, இது மேட்ச் ஆகுது. இதே போல எல்லாத்துக்கும் நாம கூலி கொடுப்போம். கதாலிக்க நஜ்ஸி மன் அஸ்ரஃப், யார் வீணாக புறந்தள்ளி விட்டானோ, வலம் யுக்மின் பி ஆயாத்தி ரப்பிஹி, தன் இறைவனுடைய சான்றுகளை யார் நம்பவில்லையோ அவனுக்கு இப்படித்தான் நாம் தக்க கூலியை வழங்குவோம். வல அதாபுல் ஆகிரத்தி அஷத்து வ அப்கா, மறுமையின் தண்டனை என்பது மிக பயங்கரமானதாக இருக்கும். அதே நேரத்தில் அப்கா, அப்கா என்று சொன்னால் நிரந்தரமானதாகவும் இருக்கும். மறுமையின் தண்டனையிலிருந்து நீ எந்த பக்கம் ஓடியும் தப்பிக்க முடியாது. அது கால அவகாசம் வழங்கப்பட்டதல்ல. பதினாலு வருஷம் ஆயுள் தண்டனை, பதினாலு வருஷம், பதினெட்டு வருஷம், இப்படியெல்லாம் கிடையாது. அது நிரந்தரமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தண்டனை தருவது, பிறகு மன்னித்து விட்டு விடுவது, இதெல்லாம் அது அங்கே நிரந்தரமானது. அது இறைவனுடைய நாட்டப்படி யாருக்கு கிடைக்குமோ அவங்களுக்கு கிடைக்கும். முற்றிலுமாக இவற்றை புறக்கணித்து விட்டவர்களுக்கு இதிலிருந்து தப்பிக்கும் வழி ஏதும் அவர்களுக்கு காட்டப்படாது. இந்த வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் நசீதஹா என்கிற சொல்லை பயன்படுத்துகிறான். நீ மறந்து விட்டாய் என்று. இந்த மறந்து விட்டாய் என்கிற இந்த சொல் இருக்கிறதே, இது ஆதம் நபி அவர்களுடைய உணர்வுகளோடு தொடர்புடைய ஒரு வசனமாக இது கொண்டு போய் சேர்த்து பிணைக்கப்படுகிறது. ஏன்னா ஆதம் நபி அவர்கள் மறந்து விட்டார்கள் இறைவன் சொன்னான். ஷைத்தான் எதிரி என்று உணர்த்தப்பட்ட பிறகு சரி நான் ஷைத்தான் எதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னவர் பிறகு ஷைத்தான் வந்து வழிகெடுக்கும் போது அவர் எதிரி என்று அவர்களுக்கு இனங்காட்டப்பட்டதை, அறிமுகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்து விட்டார்கள். மறந்ததனால் அவர்களுக்கு என்ன ஆனது என்றால் மேலிருந்து கீழே வந்தார்கள், எல்லா சிரமங்களையும் அனுபவித்தார்கள். எனவே மறக்க கூடாதது என்று உலகத்தில் இருப்பவை இறை கட்டளைகள். இறை கட்டளைகளை நீங்கள் மறந்தால் பெரும் துர்ப்பாக்கிய நிலைக்கு நீங்கள் ஆளாவீர்கள் என்கிற அந்த மறதியையும் கொண்டு வந்து எல்லாம் வல்ல இறைவன் அந்த வசனத்தில் பிணைக்கின்றான். அதற்கடுத்து எல்லாம் வல்ல இறைவன் வசனம் நூத்தி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, நூத்தி முப்பது ஆகிய மூன்று வசனங்களில் சொல்வதை நாம் இப்போது பார்க்கலாம். என்னன்னா, இறைவன் கேட்கிறான், சரி, உலகத்தில் இவர்கள் மனமோன போக்கில் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். யாரு? மக்காவாசிகள். இந்த முஹம்மது நபி அவர்கள் எடுத்துரைக்கக்கூடிய நேர்வழியை, அவர்கள் எடுத்து காட்டக்கூடிய இறை வேதத்தை பின்பற்றாமல் ஒரு மனம் போன போக்கில் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உலக நாடுகளெங்கும் பயணம் செய்கிறார்கள். ஒரு பக்கத்தில் சிரியாவுக்கு போகிறார்கள், இன்னொரு கிளைமேட் மாறுகின்ற போது யமன் நாட்டுக்கு போகிறார்கள். உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களிலிருந்தும் மக்கள் மக்காவை நோக்கி வருகின்றார்கள். ஏனென்றால் அங்கே இறை இல்லம் இருப்பதன் காரணமாக உலகத்தின் பல நாட்டு மக்களையும் அவர்கள் சந்திக்கிறார்கள். இவர்களும் பல நாடுகளுக்கும் அவர்கள் வியாபார நிமித்தமாக செல்கிறார்கள். அப்படி செல்லுகின்ற போதெல்லாம் அந்த நாட்டில் இதற்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்து மக்களின் வாழ்விடங்களை இவர்கள் கடந்து போறாங்க. பார்த்தாலே தெரியுது, இங்கே ஒரு பெருங்கொண்ட சமுதாயம் வாழ்ந்திருக்கு, இங்க ஒரு பெருங்கொண்ட கூட்டம் வாழ்ந்து மறைந்திருக்கிறது, இவர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவருடைய வீடுகளை பாருங்கள், மலையை குடைந்து ஒரு சமுதாயம் வாழ்ந்தது. அவர்களுடைய நாகரிகங்கள் எல்லாம் மலை சார்ந்த நாகரிகங்கள். மனிதகுல முன்னேற்றங்கள் என்பவை மலை சார்ந்தே அவர்கள் வாழ்ந்தனர். இன்னும் சிலரோ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தனர். சிரியா போன்ற நாடுகள் எப்போதும் வளமிக்கவை. இப்படியெல்லாம் பல்வேறு நாகரிகங்களையும் கலாச்சார முன்னேற்றங்களையும் கண்டு வருகின்ற அந்த நாடுகளை எல்லாம் பார்த்து வரக்கூடிய வாய்ப்பை பெற்ற மக்காவாசிகள் சிந்திக்க வேண்டாமா? இறைவன் கேட்கிறான், அஃபலம் யஹ்திலஹும், அவர்களுக்கு இன்னும் தெளிவாகவில்லையா? இன்னும் பளிச்சுன்னு கண்களுக்கு முன்னால தெரிஞ்சிருக்கணுமே, இன்னும் தெரியல. கம் அஹ்லக்னா கபலஹும் மினல் குரூன், எவ்வளவோ தலைமுறைகளை நாம் அழித்திருக்கின்றோமே. யம்ஷூன ஃபீ மசாக்கினிஹிம், அவர்களுடைய வாழ்விடங்களில் தானே இவர்கள் நடந்து போகிறார்கள், அவர்கள் வாழ்ந்த ஊரை கடந்து தானே இவங்க போறாங்க. இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிஉலின் நுஹா, அறிவுடையோருக்கு இதிலே பல சான்றுகள் உள்ளன. நிச்சயமாக அறிவுடையவனாக இருந்தால் பல ஊர்களையும் கடந்து போகிற போது இதிலே வாழ்வாங்கு வாழ்ந்த, கொடிகட்டி பறந்த, எங்களை விட்டால் யாரும் இல்லை, எதுவும் இல்லை இந்த உலகத்தில் என்று ஆணவத்தில் கொக்கரித்த சமுதாயத்து மக்கள் எல்லாம் இன்றைக்கு காணாமல் மண்மூடி போய்விட்டார்களே, அதையெல்லாம் சிந்திக்க வேண்டாம். அன்னைக்கு நீ பேசிட்டு இருக்கிய, இந்த இறை தூதரை நாங்கள் புறக்கணிப்போம், ஏற்றுக்கிட மாட்டோம், இதெல்லாம் இறைவேதமா, இதெல்லாம் சூனியம், கட்டுக்கதை என்று பேசுகிறாயே. இப்படி பேசியவனுடைய வாழ்விடங்களுக்கு தான் நீ கடந்து போற, நம்ம அழிக்கப்பட்டதை நீ சிந்திக்க வேண்டாமா? ஒருலா கலிமத்துன் சபகத்துமின் ரப்பிக்க லக்கான லிசாமா. அப்படியெல்லாம் வாழ்ந்து அழிந்து போன சமுதாயத்து மக்களைப் போல் நீங்களும் அழிந்து போக கடவை கடவீர்கள். அழிந்து போகக்கூடிய ஆபத்தின் நுனியில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனாலும் நீங்கள் இன்னும் அழிக்கப்படாமல் அவகாசம் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். ஏனென்றால் ரெண்டு காரணம். ஒன்று, ஒரு குறிப்பிட்ட காலத்தை இறைவன் வைத்திருக்கிறான். நீங்கள் இவ்வளவு காலம் உங்களுக்கு என்ன செய்யறது, அவகாசம் கொடுக்கிறது அப்படின்னு இறைவன் வைத்திருக்கின்றான். ரெண்டாவது, இறைவனுடைய வாக்கு முன் சென்று விட்டது. இறைவன் ஒரு கால ஒரு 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 வாக்கு வச்சிருக்கிறான். இவங்களை இந்த கட்டம் வரைக்கும் அவங்க முத்தி போனதுக்கு அப்புறம் தான் அவங்கள அழிக்கணும், அது வரைக்கும் அவங்களுக்கு அவகாசம் கொடுக்கணும். இவன் அந்த அளவுக்கு முத்தாம நாம பார்த்துக்கணும். இறை தூதரை வைத்து, இறைவேத வசனங்களை வைத்து இவருடைய இறை மறுப்பின் அளவு முற்றி போகாமல் ஓரளவுக்கு அப்படி கட்டுக்குள்ள கட்டுக்குள்ள வச்சு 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 இவங்க திருந்துறதுக்கான அவகாசத்தை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்பது இறைவனுடைய நாட்டம். ஒரு குறிப்பிட்ட கால தவணை, ஒரு குறிப்பிட்ட கால சூழல்.
குறிப்பிட்ட மனம் சார்ந்த சூழல், முரட்டுத்தனம், இதெல்லாம் அடைஞ்சாதான் உங்களை தண்டிக்கணும்னு வச்சிருக்கிறான். ஆனா நீங்க அதை நோக்கி தான் வேகமா போயிட்டு இருக்கீங்க. அதை அதை நோக்கி முன்னேற்றி வே வேகமா போய்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் அழிவு வரலையே, அவனுக்கெல்லாம் வந்துச்சு வந்துச்சுன்னு பயங்காட்டுறீங்க, எங்களுக்கு இன்னும் வரலையே, அப்ப நாங்க இருக்கிற பாதை தானே கரெக்டு அப்படின்னு நீ நினைச்சு கொண்டிருக்கிறாய். ஆனால் இறைவன் என்ன நினைக்கிறான்? ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்தால்தான் அவர்களை அழிப்பது. அந்த ஸ்டேஜுக்கு அவங்க வந்திருந்தாங்க, அதனால இறைவன் அவர்களை அழித்தான். அந்த ஸ்டேஜை நோக்கி நீ போய்கிட்டு இருக்க, போகும்போது இறைவனும் இறை தூதரும் உன்னுடைய உள்ளத்தை தொடக்கூடிய அளவுக்கு அறிவுரைகளை சொல்லி உன்னை தடுக்க பார்க்கிறார்கள். அந்த எல்லைக்கு போகாத போகாத, நின்று நின்று போகாத, ரொம்ப விரைந்து போகாதே, பொறுமை, இதெல்லாம் சிந்திச்சு பார், இந்த சான்றுகளை பார் பார் என்று உனக்கு காட்டுகிறார்கள். நீ என்ன நினைக்கிறாய்? எனக்கு அழிவு வரல, அப்ப நான் போற பாதை தான் கரெக்டுன்னு நினைக்கிற. அதை இறைவன் என்ன அழகாக சொல்கிறான் பாருங்கள். வரவுலா கலிமத்துன் சபக்கத்து மிர் ரப்பிக்க லகான லிசாமா வஜலும் முசம்மா. ஒரு குறிப்பிட்ட கால தவணையும் இறைவனுடைய புறத்திலிருந்தான சொற்களும் இல்லை என்றால் லகான லிசாமா, தண்டனை என்பது கட்டாயமாயிருக்கும். அந்த ரெண்டு நிலைகளும் இன்னும் வரவில்லை, அதனால் தண்டனையும் வரவில்லை. அறிவுரைகள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றன என்று எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனம் நூத்தி இருபத்தி ஒன்பதில் சொல்லி காட்டுகிறான். மொத்தத்தில் இந்த வசனங்கள் நாம பார்த்த நூத்தி இருபத்தி மூன்றுல இருந்து நூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்குமான இந்த வசனங்கள் இரண்டு வகையான மனித உணர்வுகளை பற்றி பேசக்கூடிய வசனங்களாக இருக்கின்றன. ஒன்று மனிதனின் மறதி, மற்றொன்று மனிதன் துர்ப்பாக்கியம் அடையக்கூடிய நிலை. உண்மையான துர்ப்பாக்கியம் என்பது ஒரு மனிதன் உலகத்தில் அடைகின்ற துர்ப்பாக்கியம் அல்ல. ரசூலுல்லாஹ் நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, கண்ணியமா இருந்தாங்க, மக்கள் எல்லாம் அமீன், நம்பகத்தன்மை வாய்ந்தவர்னு போற்றி பாராட்டி கொஞ்சி குலாவி கொண்டிருந்தார்கள். காபத்துல்லாவினுடைய அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து வைக்கக்கூடிய பெரும் வாய்ப்பை அவர்களுக்கு தான் கொடுத்தார்கள். அதுக்குரிய தகுதி அவர்களுக்கு இருந்ததனால். எப்போ குர்ஆன் இறங்குச்சோ மக்கள் மத்தியில் அவர்களுக்கு இருந்த செல்வாக்கு அப்படியே குறையுது. என்னடா இவர் நம்ம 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 கொள்கைக்கு ஒத்து வர மாட்டார் என்று. இதை துர்ப்பாக்கியம் என்று நினைத்தார்கள் சிலர். இறைவன் சொல்கிறான், இந்த வேதத்தை இறக்கி வைத்தது நீங்கள் துர்ப்பாக்கியம் அடையவா? இல்லை, நீங்கள் பாக்கியம் அடைய. உண்மையான பாக்கியம் எங்கே இருக்கிறது என்றால் மறுமையில் இறைவன் தரை தரக்கூடிய பாக்கியம். அப்ப இந்த வேதத்தை யார் புறக்கணிக்கின்றானோ அவன்தான் துர்ப்பாக்கியம் அடைவான். அவன் ஆரலான் திக்ரி ஃபின்னலஹு மஈஷத்தன் பன்கா வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா. அவன்தான் துர்ப்பாக்கியம் அடைந்தவன்.
ஃபலா யதில்லு வலா யஷ்கா. வேதத்தை பின்பற்றி நடக்கின்றவன் வழி தவறவும் மாட்டான், துர்ப்பாக்கியம் அடையவும் மாட்டான். அப்ப துர்ப்பாக்கியம் என்பது வேதத்தினால் வருவதல்ல, வேதத்தினால் வருவது நற்பாக்கியம் தான். உலகத்துல சின்ன சின்ன வாய்ப்புகளை நீங்கள் இழக்கலாம், அதை பெருசுப்படுத்தாதீங்க என்று எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனம் நூத்தி இருபத்தி ஒன்பது உள்ளிட்ட வரை உள்ள வசனங்களை நமக்கு விளக்கி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை விளக்கங்களை வரக்கூடிய வாரத்தில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.